மக்களே எப்படி இருக்கீங்க? நம்ம ஃப்ரெண்டு பிரதர் வாங்க ஒரு படத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டாரு. நம்மளும் என்ன பிரதர் படம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி வாங்க கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு சொல்லி மெட்ராஸ்லேயே அந்த படம் பார்க்க போனோம். உங்களுக்கு தெரியும் மெட்ராஸ் மேட்னி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஆர் மாலுக்கு தான் போனோம். அங்கே போனால் பார்க்கிங்க்கு வந்து டிக்கெட்டோட பயங்கரமாக கேட்குறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 30 ரூபா, ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபான்னு சொன்னாங்க. அது ஈரக்குலை வந்து வச்சு இருந்தாலும் வேறு வழியிலே போயிட்டோமே வாங்கி வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே விஆர் மாலுக்கு போனால் பார்த்தோன்னே சும்மா இருப்போமா, நம்ம அப்படியே போய் 4-5 ஃபோட்டோ ஸ்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே தேட்டருக்குள்ளே போனோம். என்னடா படம் எப்படா இருக்க போகுது, காளி வெங்கட் அவர்கள் சத்யராஜ் அவர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, எப்படி இருக்க போகுது அப்படின்னா என்ன நடித்தா நல்லாயிருக்கும், இருந்தாலும் ரொம்ப ப்ரொமோஷனாக இல்லைன்னு சொல்லி உட்காந்தா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்ட்ரோல் பிளாக்ல சூப்பராக இருந்துச்சு. கல்வி அதாவது எஜுகேஷன் எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு, அது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெளிவாக பண்ணியிருந்தாங்க. ஒரு அப்பா அம்மா பசங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க பசங்களுக்கு எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கு அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அதில் மெட்ராஸ் மேட்னிங்கிற டைட்டிலுக்கு செம்மையான ஒரு சூப்பரான ஒரு படம். அதை சொன்ன விதம் சத்யராஜ சார் வச்சு ஓப்பன் பண்ணி சொன்ன விதம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எமோஷனல் நிறையா சீன்லாம் அழுதுட்டேங்க. உண்மையிலே நீங்கள் அழுதுடலாம், ஏன்னா அந்த அளவுக்கு எமோஷனலாக இருக்கும், பூரிப்பாக இருக்கும் அந்த படம். கிளைமேக்ஸ் அவ்வளோ சூப்பராக, செகண்ட் ஹாஃபில் ரைட்டிங் பிரிச்சுட்டார், நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க, மெனக்கட்டிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து கண்டிப்பாக ட்ரீம் வாரியர்ஸ் தான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போயே ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சோம். கண்டிப்பாக அதே மாதிரி இந்த படம் நல்லா இருந்துச்சு. மக்கள்கிட்ட நிறையா ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து இந்த மாதிரி படங்கள் வரணும், கண்டிப்பாக பாருங்கள். எமோஷனலாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், அதை தாண்டி வந்து ஒரு ஃபேமிலி நிறையா எஜுகேட்டட் பீப்புள்ஸ், நிறையா வசதியானவங்களுக்குலாம் ஒரு மிடில் கிளாஸ் என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பெயின்ஃபுல்லாக அவங்களுக்கும் மக்களுக்கும் புரிகிற மாதிரி எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே இந்த படம் சூப்பரான என்டர்டைன்மெண்ட் மூவி. அதை தாண்டி வந்து நல்ல டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் தரமான ஒரு படம். கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய மேடை ஏறும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நான் என் ஃப்ரெண்டுக்கு தான் நன்றி சொல்லணும், சூப்பரான ஒரு படத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்காக. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிறைய சீன்ஸ், நிறைய போலீஸ் ஸ்டேஷன் சீன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அது பொலிட்டிஷியன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுலாம் செம்மையாக எழுதியிருந்தார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. கண்டிப்பாக சூப்பரான ஒரு படம், பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை இந்த படம் கண்டிப்பாக சொல்லும். Thank you.